அது சின்ன காரியம், ஆனால் அதில் அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருந்துவிடும். லா தஹ்கிரன்ன ஷையம் மினல் மஅரூஃபி, நல்ல காரியங்களில் எதையும் நீங்கள் லேசாக கருதாதீர்கள். அது நம்முடைய பார்வையில் சின்னதாக தான் இருக்கும், ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையில் அது அதிகமான நன்மையை தந்துவிடும். கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய எஹ்யா உலூமுத்தீனுடைய கடைசி பக்கத்தில் இது எழுதப்பட்டிருக்கிறதாக ஒரு தகவல். அவர்கள் கபரிலே வைக்கப்படுகிறார்கள். கபரில் வச்சா மலக்குகள் என்று கேள்வி கேட்க வருவார்கள் அல்லவா? எல்லோரும் அதில் பதில் சொல்லுவோம். அவர்களை கண்ட உடனே எல்லோருக்கும் பயம் இருக்கும், நடுக்கம் இருக்கும். ஆனால் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கபரிலே கேள்வி கேட்கிற அந்த சந்தர்ப்பத்திலே மிக எளிதாக இலகுவாக அவற்றை பதில் சொன்னார்களாம். போது மலக்குகள் கேட்டார்கள், அல்லாஹ் உங்களுக்கு இந்த கபருடைய வாழ்க்கையிலே வெற்றியை கொடுத்திருக்கிறானே, அதற்கு என்ன காரணம் என்று நினைக்கிறீர்கள் என்று கேட்கப்பட்டது. இப்போது கசாலி ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்களாம், நான் ஆயிரக்கணக்கான அரபுல ஆயிரக்கணக்கான புத்தகங்களை எழுதியிருக்கிறேன், மார்க்க சேவைகளை ஆற்றியிருக்கிறேன், எனவே அல்லாஹ் இந்த சிறப்பு எனக்கு வழங்கியிருக்கலாம் என்று சொன்னபோது அங்கே பதில் சொல்லப்பட்டதாம், இல்லை, நீங்கள் ஒரு தடவை எஹ்யா உலூமுதீனை எழுதி கொண்டிருக்கிற அந்த நேரம் பேனா எடுத்து எழுதி வச்சுட்டு இருந்தீங்க, பேனாவின் மையில வந்து ஒரு ஈ வந்து அமர்ந்தது. ஈ தாகத்தினாலே அந்த மையை குடிக்க முற்பட்ட போது நீங்கள் எழுதியிருந்தீங்கன்னா அது ஓடி இருக்கும். அந்த படைப்பு சற்று நேரம் தாகம் தீரட்டுமே என்று சொல்லி அந்த பேனாவை நிறுத்தி வைத்திருந்தீர்கள். என் படைப்பின் மீது நீங்கள் இரக்கம் கொண்டதனாலே அல்லாஹ் உங்களுக்கு இந்த கபூரில் இறக்கப்படுறான், உங்களுடைய கபருடைய வாழ்க்கையை அல்லாஹ் வெற்றிக்குரியதாக ஆக்கிவிட்டான் என்று எனக்கு சொல்லப்பட்டது என்ற செய்தி அவர்கள் சொல்லி அது எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் நாம் இங்கே கவனிக்க வேண்டும். ஒரு நீண்ட பெரிய ஒரு பாரம்பரியத்திற்கு சொந்தக்காரர்கள் ஹஜ்ரத் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லா. மார்க்க சேவைகளில் ஐந்தாவது மதுஹபுக்கான தலைவர் என்று கூட அவரை சொல்வார்கள். சூஃபித்துவத்தினுடைய நாம் சொல்லுகின்ற ஆன்மீக வழிபாட்டையில் இஸ்லாத்தின் வழிகாட்டுதலாய் மிகப்பெரிய நட்சத்திரமாய் திகழ்பவர்கள் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லா. ஆனால் அவர்களுடைய வெற்றிக்கு பின்னணியில் இருந்தது ஒரு ஈக்கு அவர்கள் காட்டிய இரக்கம்தான் என்று சொன்னால் நாம் இங்கே கவனிக்கணும், எந்த நல்ல செயல் அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிச்சி போகும்னு சொல்ல முடியாது. இந்த சில செயல்கள், அந்த செயல்களை அல்லாஹு தாலா அங்கீகரித்து கொண்டு விட்டால்